காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்ஸ்டன்ட் பூரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யாருமே இது வரைக்கும் இந்த மாதிரி பூரி பண்ணி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு பூரி பண்ண போகிறேங்க. உருட்டு உளுந்து வச்சு இன்றைக்கி பூரி பண்ண போகிறேன் டிஃப்ரெண்ட்டான முறையில். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி கூடங்க. உளுந்து சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தி. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முதல்ல பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து பூரி பண்ணதுக்கு உளுந்தை ஊற வச்சு எடுத்துக்கலாம். 3 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. 2-3 மட்டும் நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. 3 மணி நேரம் கழித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. 3 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்தாச்சு. தண்ணி வடிகட்டி எடுத்துட்டேன். இது ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாது. நல்லா வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ எந்த பவுலால் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே பவுலால் 3/4 பவுல் தயிர் ஆட் பண்ணியிருக்காங்க. மெசரிங் கப்பில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவில் எடுக்கீங்களோ அந்த கப்பில் எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தயிர் விட்டு உளுந்தை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து 1 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு மைதா மாவு, அரை கப்பு ரவைங்க. பொடி ரவைங்க. கரு ரவையாக இருந்ததுன்னா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. நான் பொடி ரவையாட்டு வாங்கினேன். இதில் அரை பவுல் நம்ம ரவை ஆட் பண்ணிக்கலாம். மெசரிங் கப்பில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கீங்களோ அந்த கப்பில் அளவுல வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து 1 கப்பு உளுந்து கரெக்டாக இருக்குங்க. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 கப்பு மாவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அரை ஸ்பூன் ஓமங்க. ஓமத்தை போட்டேன்னா நல்லா டைஜஸ்ட் ஆயிரும். வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்ச உளுந்தை வந்து நம்ம ஆட் பண்ணி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். முழுக்க முழுக்க உளுந்த மாவையில் தான் பிசையணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. மிச்சம் இருக்க மாவையும் வடித்து ஆட் பண்ணிக்கலாம். இதே அளவுக்கு பண்ணுங்கள். உளுந்து வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தயிரும் கரெக்டாக ஊற்றுங்க. ஈஸியாக இருக்குங்க பண்ணதுக்கு. இப்போ உளுந்த மாவு அப்புறம் நம்ம எடுத்து வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நல்லா கரெக்டாக இருக்குங்க. இதை ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரவை போட்டிருக்கனால ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு ஃபேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை தழைங்க. இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த பூரிக்கு வந்து கொஞ்சம் காரச்சாரமாக பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாய் 2 மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் எல்லாம் வதக்கிட்டு ஒரு தக்காளி பழங்க. ரொம்ப கண்ணாடி பதம் வரதுலையும் வதங்காண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாம் பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு உருளைக்கிழங்குங்க, ஒரு உருளைக்கிழங்கு சின்னதாட்டு அவிச்சு போட்டிருக்கேன். ஒரு 4 பீன்ஸு, ஒரு கேரட்டு, எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வரமல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. மிளகா 2 மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி முங்குற அளவு ஊற்றி அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சு நம்ம வேக விட்டு எடுத்துக்கணுங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா வெந்துருச்சு. நல்லா மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். குருமா வச்சு சாப்பிடலாம் நீங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மல்லித்தழை லாஸ்ட்டில் தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராட்டு பூரிக்கு வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பூரி மாவு நல்லா ஊறிடுச்சு. 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிடலாம். எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாவில் போட்டு பிரட்டக்கூடாது. பூரி வந்து எண்ணெய்க்கு போட்டாலும் சரி மாவில் பிரட்டக்கூடாது. லைட்டாக எண்ணெய் தடவிட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் வந்து க்ளீனாக இருக்குங்க அவங்களுக்கு. அது இல்லைன்னா அதில் இருக்க மாவு பூரா உருந்து கருப்பாயிரும், எண்ணெய் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் லேசாக எண்ணெயை தடவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சு எடுத்து வச்சு இந்த மாதிரி பூரியை போட்டு எடுத்துக்கோங்க. சீக்கிரமாகவே வெந்துடும் உங்களுக்கு. எப்படி உப்பி வருது பாருங்கள், சூப்பராட்டு. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க.
இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இன்னொன்று போட்டு காட்டுறோம் பாருங்கள். நல்லா உப்பி வருங்க பூரி வந்து. வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். 4-5 மணி நேரம் உங்களுக்கு வந்து உப்பலாகவே இருக்குங்க, வத்தாது உங்களுக்கு பூரி வந்து. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். காரமாக உள்ள சட்னி வச்சு சாப்பிடுங்க, இல்லாட்டாக்கா உருளைக்கிழங்கு மசாலா வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்குங்க. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பூரி போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. எப்படி உப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், வத்தவே இல்லைங்க. சூப்பரான பூரி ரெடி.
சூப்பராகிட்டு பூரி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க எங்கள் சேனலுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்த மாவு பூரிங்க எவ்வளோ எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு நல்லா உப்பலாக இருக்கும், வத்தி போகாது. சாயந்தரம் வரைக்கும் என்னாலும் புசு புசுன்னு இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.